வணக்கம். பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது ஜெபஸ்டின். சாம்பியன்ஸ் டிராபி கிரிக்கெட் தொடரில் இன்று இந்தியா பாகிஸ்தான் மோதல். துபாயில் பிற்பகல் 2:30 மணிக்கு போட்டி தொடக்கம். ரசிகர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பு. இந்தியா பாகிஸ்தான் கிரிக்கெட் போட்டியை சென்னை மெரினா மற்றும் பெசன்ட் நகர் கடற்கரைகளில் காணலாம். தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் சார்பில் சிறப்பு ஏற்பாடு. சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் 352 ரன்கள் இலக்கை அடைந்து இங்கிலாந்தை வீழ்த்தி வரலாறு படைத்தது ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலிய அணியில் இங்கிலீஷ் சதம் விளாசி அசத்தல். இங்கிலாந்து அணியின் பென் டக்கெட் 165 ரன்கள் குவித்தும் வீண். பாகிஸ்தானில் நடந்து வரும் சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் ஆஸ்திரேலிய தேசிய கீதத்திற்கு பதிலாக தவறுதலாக ஒலிபரப்பப்பட்ட இந்திய தேசிய கீதம். பாடல் ஒலித்ததும் மைதானத்தில் கூடியிருந்த ரசிகர்கள் இடையே சலசலப்பு. ஸ்பெயினில் நடந்து வரும் கார் பந்தயத்தில் நடிகர் அஜித்குமாரின் கார் விபத்தில் சிக்கியது. காயமின்றி காரில் இருந்து வெளியே வந்து கையசைத்தார் அஜித்குமார். வரும் 25 முதல் 28ஆம் தேதி வரை லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வறண்ட வானிலையும் காலை வேளையில் பனிமூட்டமும் நிலவும் என வானிலை மையம் தகவல். தங்கம் விலை சவரனுக்கு 160 ரூபாய் அதிகரிப்பு. ஒரு சவரன் ஆபரண தங்கம் 64,360 ரூபாய்க்கு விற்பனை. இலங்கையில் தமிழகம் மற்றும் புதுச்சேரி மீனவர்களுக்கு சொந்தமான படகுகள் ஏலம். எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கூறி நாட்டுடைமையாக்கப்பட்ட நிலையில் நடவடிக்கை. படகுகளை மீட்டுத் தரக்கோரி மீனவர்கள் கண்ணீர். சென்னை சென்ட்ரல் கும்மிடிப்பூண்டி வழித்தடத்தில் ரயில் சேவைகள் இன்று ரத்து. சிக்னல் சீரமைப்பு பணி காரணமாக அறிவிப்பு. மகா சிவராத்திரியை முன்னிட்டு தொலைதூர பயணிகள் வசதிக்காக தினசரி இயக்கப்படும் பேருந்துகளுடன் கூடுதல் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும். அரசு விரைவு போக்குவரத்து கழகம் அறிவிப்பு. 10,000 கோடி ரூபாய் கொடுத்தாலும் தேசிய கல்விக் கொள்கை திட்டத்தில் கையெழுத்திட மாட்டேன். மத்திய அரசு நிதியை நிறுத்தினாலும் பள்ளிக் கல்வியில் அனைத்து திட்டங்களும் தொடரும் என முதலமைச்சர் ஸ்டாலின் திட்டவட்டம். மாணவர்களின் கல்வி விவகாரத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் விளையாடக்கூடாது என மத்திய இணையமைச்சர் எல் முருகன் வலியுறுத்தல். அரசியல் விளையாட்டால் 5,000 கோடி ரூபாய் நிதி நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாகவும் விமர்சனம். தங்கத்தினாலான புத்தர் சிலையை விற்பனை செய்து ஸ்ரீரங்கம் கோயில் கட்டப்பட்டுள்ளது. திமுக துணை பொதுச் செயலாளர் ஆ. ராசா பேச்சால் சர்ச்சை. திமுக ஆட்சியில் எங்கு பார்த்தாலும் போட்டோ ஷூட் மட்டுமே நடப்பதாக அதிமுக MP CV Shanmugam விமர்சனம். திமுக ஆட்சியின் ஒரே சாதனை விலைவாசி உயர்வு மட்டுமே என்றும் காட்டம். ஹிந்தி படித்தவர்கள் தமிழ்நாட்டிற்கு வந்து கொத்தனார் வேலையும் பானிபூரியும் விற்கிறார்கள். வாணியம்பாடியில் நடந்த திமுக பொதுக்கூட்டத்தில் அமைச்சர் ஏவா வேலு பேச்சு. உறவுகள் சங்கமம் அழைப்பிதழில் நாம் தமிழர் கட்சியின் பொறுப்பு குறிப்பிடாமல் இடம்பெற்ற காளியம்மாளின் பெயர். திமுக தரப்பிடம் சில கோரிக்கைகளை முன்வைத்து காளியம்மாள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவதாக தகவல். கட்சியில் இருப்பதா வேறு இடத்திற்கு செல்வதா என்பதை முடிவு செய்ய காளியம்மாளுக்கு முழு சுதந்திரம் உள்ளது. நாம் தமிழர் கட்சிக்கு இது களை உதிர் காலம் என்றும் Seeman கருத்து. ரசிகர்கள் வேறு வாக்காளர்கள் வேறு என்ற கமல்ஹாசனின் கருத்துக்கு தமிழக வெற்றிக் கழகம் பதிலடி. எம்ஜிஆரை போல வாக்காளர்களை ஒருங்கிணைத்து ரசிகர்களை வாக்காளர்களாக மாற்றி விஜய் வெற்றி பெறுவார் என்றும் நம்பிக்கை.
நடிகர் விஜய் தனது நண்பர் என்பதால் அடிக்கடி பேசுவேன். சூழ்நிலையை பொறுத்து தேர்தல் கூட்டணி குறித்து முடிவெடுக்கப்படும் என புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி பேச்சு. பெண்கள் மதரசா திறப்பு விழாவில் நடிகை மும்தாஜ் கண்ணீர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே பரபரப்பு. பிரதமர் மோடியின் முதன்மைச் செயலாளராக ரிசர்வ் வங்கி முன்னாள் ஆளுநர் சக்திகாந்த தாஸ் நியமனம். நித்தி ஆயோக் தலைமை செயல் அதிகாரியாக BVR சுப்பிரமணியத்தின் பதவிக்காலமும் ஓராண்டு நீட்டிப்பு. திருப்பூர் மாவட்டம் தொரவலூர் அருகே சொத்து பிரச்சனையில் பெரியப்பாவை துண்டு துண்டாக வெட்டி குளத்தில் வீசிய நபர் கைது. ஒரு மூட்டை கிடைத்த நிலையில் தலை உள்ளிட்ட பாகங்கள் உள்ள மேலும் 2 மூட்டைகளை தேடி வரும் போலீசார். சென்னை மெரினா கடற்கரையில் பெண்ணிடம் காவலர் பேசியது தவறு என்று சென்னை கிழக்கு இணை ஆணையர் விஜயகுமார் கருத்து. சட்ட விதிமீறல் ஏற்பட்டால் மட்டுமே நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அறிவுரை. அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்கொடுமை வழக்கில் கைதான ஞானசேகரன் திருட்டு வழக்கில் மீண்டும் கைது. திருட்டுக்கு பயன்படுத்தி வந்த தார் ஜீப் பறிமுதல். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அருகே நெடுஞ்சாலையில் கண்டெய்னர் லாரியின் பின்னால் பயங்கரமாக மோதிய கார். மும்பையைச் சேர்ந்த மத்திய அரசு அதிகாரிகள் 3 பேர் படுகாயம். குலசேகரன் பட்டணத்தில் விண்வெளி பூங்கா அமைக்க நிலம் கையகப்படுத்த எதிர்ப்பு. 500க்கும் மேற்பட்ட விவசாயிகள் மற்றும் கிராம மக்கள் உண்ணாவிரத போராட்டம். சிவகங்கையில் புத்தக திருவிழாவில் களை கட்டிய கலை நிகழ்ச்சி. நடனமாடிய கலைஞர் திடீரென மயங்கி விழுந்து உயிரிழந்த சோகம். கோவை நஞ்சுண்டாபுரம் பகுதியில் உள்ள சூப்பர் மார்க்கெட்டில் பயங்கர தீ விபத்து. போராடி தீயை அணைத்த தீயணைப்பு வீரர்கள். ஒகேனக்கலில் சுமார் 70 கிலோ கெட்டுப்போன மீன்கள் பறிமுதல். உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் அதிரடி. பிரயாக்ராஜ் மகா கும்பமேளாவில் கலந்து கொண்டு திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடிய ஆளுநர் RN Ravi தமிழக மக்களின் நலனுக்காக பிரார்த்தனை செய்ததாக எக்ஸ் தளத்தில் பதிவு. உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் மகா கும்பமேளாவில் புனித நீராடினார் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை. ஆரத்தி எடுத்து வழிபாடு. மகா கும்பமேளாவில் குடும்பத்துடன் கலந்து கொண்டு புனித நீராடினார் நடிகை தமன்னா. வாழ்க்கையில் ஒரு முறையே இந்த வாய்ப்பு கிடைக்கும் என நிகழ்ச்சி. தமிழ்நாடு பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் அப்பா என்ற செயலி அறிமுகம். கடலூரில் நடந்த அரசு நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ஸ்டாலின் வெளியிட்டார். நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி என்ற எம்ஜிஆர் பாடலை பாடி உரையை தொடங்கிய முதலமைச்சர் ஸ்டாலின் கடலூர் பெற்றோர் ஆசிரியர் கழக மாநாட்டில் உற்சாகம். முதலமைச்சர் ஸ்டாலினை ஸ்டிக்கர் ஸ்டாலின் என விமர்சித்த பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் ஜெயலலிதாவுக்கு அம்மா என்று இருந்ததைப் போல தன்னை அப்பா என்று அழையுங்கள் என கூறுவதாகவும் குற்றச்சாட்டு. நகராட்சியுடன் இணைந்தால் அடிப்படை தேவைகள் உடனே பூர்த்தியாகும். அருப்புக்கோட்டையில் அமைச்சர் KKSSR Ramachandran பேச்சுக்கு உடனடியாக எதிர்ப்பு தெரிவித்த மக்களால் பரபரப்பு. தாம்பரம் பணிமனையில் ஏசி புறநகர் ரயிலின் சோதனை ஓட்டம். வரும் மார்ச் மாதம் முதல் சென்னை கடற்கரை தாம்பரம் இடையே பயன்பாட்டுக்கு வரும் என தகவல்.
கிருஷ்ணகிரி அருகே பாலியல் வழக்கில் தொடர்புடைய 4 பேர் மலையில் இருந்து இறங்கி இருசக்கர வாகனத்தில் செல்லும் சிசிடிவி காட்சிகள் வெளியீடு. போலீஸ் துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த ஒருவர் சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு மாற்றம். சேலம் அரசு மருத்துவமனையில் பணிபுரியும் பெண் ஊழியருக்கு பாலியல் தொல்லை. தன்னிடம் அத்துமீறிய 3 அதிகாரிகள் மீதும் கடும் நடவடிக்கை வேண்டும் என பாதிக்கப்பட்ட பெண் கோரிக்கை. ராணிப்பேட்டை அடுத்த கலவை பகுதியில் எலக்ட்ரிக்கல் கடையில் பயங்கர தீ விபத்து. சிலிண்டர் வெடித்ததால் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்ட வீரர்கள் காயம். சென்னை மயிலாப்பூர் பகுதியில் வீட்டிலிருந்த 2 பெண்களை தாக்கி கத்தியை காட்டி மிரட்டி பணம் பறிப்பு. இருவரை கைது செய்து போலீசார் விசாரணை. சென்னை யானைக்கவுனியில் சாலையில் சுற்றித் திரிந்த மாடுகளை பிடித்து தொழுவத்தில் அடைத்து அபராதம் விதித்த மாநகராட்சி ஊழியர்கள். அபராதம் செலுத்த முடியாது என கொலை மிரட்டல் விடுத்த மாட்டின் உரிமையாளரால் பரபரப்பு. இருசக்கர வாகனத்தின் மீது அரசு பேருந்து மோதிய விபத்தில் 4ஆம் வகுப்பு சிறுமி உயிரிழப்பு. மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருகே சோகம். திறனறி தேர்வு எழுதிய அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு சொந்த செலவில் பிரியாணி, குஸ்கா வழங்கிய ஆசிரியர். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தில் நெகிழ்ச்சி. ISIS தீவிரவாத அமைப்பின் தமிழ்நாடு பிரிவு தலைவர் என கூறப்படும் அல்பாசித்தை 7 நாள் காவலில் எடுத்த NIA. தமிழகத்தில் அமைதியை சீர்குலைக்கும் வகையில் சதித்திட்டம் ஏதேனும் தீட்டப்பட்டதா என விசாரணை. மதுரை மாவட்டம் மேலூரில் விறுவிறுப்பாக நடைபெற்ற ரேக்லா பந்தயம். ஒரு பக்க சக்கரம் உடைந்தும் விடாமுயற்சியால் 3ஆம் பரிசை வென்ற வீரர். நீர்நிலை ஆக்கிரமிப்புகளை அகற்ற வந்த அதிகாரிகளுடன் MLA வாக்குவாதம். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே பரபரப்பு. கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே 13 வயது சிறுமியை பலாத்காரம் செய்த மத போதகர் கைது. குற்றத்தை மறைக்க உடந்தையாக இருந்த மனைவி, மகனையும் போலீசார் கைது செய்தனர். அரசு நிகழ்ச்சிக்காக போபாலில் இருந்து டெல்லிக்கு ஏர் இண்டியா விமானத்தில் சென்ற போது உடைந்த குழியான இருக்கை தரப்பட்டது. இவை பயணிகளை ஏமாற்றுவதற்கு சமம் என மத்திய விவசாயத்துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் குற்றச்சாட்டு. தெலங்கானா மாநிலம் செகந்திராபாத்தில் பட்டப்பகலில் தந்தையை கொடூரமாக குத்திக் கொன்ற மகன். சொத்து பிரச்சனையில் வெறிச்செயல். உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் இறுதிக்கட்டத்தை எட்டியது மகா கும்பமேளா. திரிவேணி சங்கமத்தில் இதுவரை 60 கோடி பேர் புனித நீராடினர். உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தி ராமர் கோயிலில் கட்டுக்கடங்காத கூட்டம். மகா கும்பமேளாவில் கலந்து கொண்டு விட்டு ராமரை தரிசிக்க பக்தர்கள் வருகை. கேரள மாநிலம் பகவதி அம்மன் கோயிலில் களை கட்டிய மகோத்சவம் திருவிழா. அனைத்து வித செல்வங்களும் வேண்டி தீப்பந்தங்கள் ஏந்தி பக்தர்கள் வழிபாடு. தெலங்கானா மாநிலத்தில் சுரங்கப்பாதை அமைக்கும் பணியின் போது மண் சரிவு ஏற்பட்டு விபத்து. சுரங்கத்திற்குள் சிக்கியுள்ள 8 தொழிலாளர்களை மீட்கும் பணியில் மாநில மற்றும் தேசிய பேரிடர் மீட்புப் படையினர் தீவிரம். கேரள மாநிலம் கண்ணூரில் கோயில் திருவிழாவின் போது போலீசார் மீது தாக்குதல். குற்றவாளியை கைது செய்யச் சென்ற போலீசாரை அறைக்குள் தள்ளி பூட்டிய மார்க்சிஸ்ட் தொண்டர்களால் பரபரப்பு.
நாகை இலங்கை காங்கேசன் துறை இடையே பயணிகள் கப்பல் போக்குவரத்து தொடக்கம். சுற்றுலா பயணிகள் மற்றும் வர்த்தகர்கள் மகிழ்ச்சி. பறவை காய்ச்சல் காரணமாக தெலங்கானா மாநிலம் செருகப்பள்ளி கிராமத்தில் 7000 கோழிகள் உயிரிழப்பு. பொக்லைன் இயந்திரம் மூலம் குழி தோண்டி புதைத்த கோழிப்பண்ணை உரிமையாளர். கேரள மாநிலம் கொல்லத்தில் ரயில் பாதையின் குறுக்கே தொலைபேசி கம்பத்தை வைத்த இருவர் கைது. விரைவு ரயிலை கவிழ்க்க சதியா என்ற கோணத்தில் விசாரணை. மருத்துவமனையில் தீவிர சிகிச்சையில் உள்ள போப் பிரான்சிஸ் கவலைக்கிடம். வாட்டிகன் அதிகாரப்பூர்வ தகவல். கிரிப்டோ கரன்சி எக்ஸ்சேஞ்ச் நிறுவனத்தில் 13,000 கோடி ரூபாய் மதிப்புள்ள கிரிப்டோ கரன்சியை திருடிய ஹேக்கர்கள். வடகொரிய ஹேக்கர் குழு திருட்டில் ஈடுபட்டதாக தகவல். சென்னை நந்தனம் YMCA மைதானத்தில் களை கட்டிய பிரபுதேவாவின் டான்ஸ் கான்செப்ட் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை, ஏற்பாடுகள் சரியில்லை என புலம்பிச் சென்ற ரசிகர்களால் பரபரப்பு. மும்பையில் பாலிவுட் நடிகை பூனம் பாண்டேவுக்கு முத்தம் கொடுக்க முயன்ற ரசிகரால் அதிர்ச்சி. செல்ஃபி எடுத்தபடியே அருகில் நெருங்கியவரை தள்ளிவிட்டு நகர்ந்த பூனம் பாண்டே. விடாமுயற்சி திரைப்படத்தை தொடர்ந்து மீண்டும் குட் பேட் அக்லி படத்தில் அஜித்துடன் இணைந்து நடிக்கும் த்ரிஷா. ரம்யா என்ற கதாபாத்திரத்தில் த்ரிஷா நடிப்பதாக வீடியோ வெளியீடு. இயக்குநர் செல்வராகவன் மகனின் படத்தை பயன்படுத்தி போலி முகநூல் கணக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புகார் அளிப்பு. FIH pro league hockey போட்டியில் இந்திய ஆடவர் அணி அபார வெற்றி. அயர்லாந்து அணியை 4-0 என்ற கோல் கணக்கில் வீழ்த்தியது. மகளிர் பிரீமியர் லீக் தொடரின் 8வது லீக் போட்டியில் டெல்லி அணியை வீழ்த்திய UP warriors அணி. UP warriors அணி வீராங்கனை கிரேஸ் ஹாரிஸ் ஹேட்ரிக் விக்கெட்டுகளை வீழ்த்தி சாதனை. நவி மும்பையில் நடந்த இன்டர்நேஷனல் மாஸ்டர்ஸ் லீக் T20 தொடரின் முதல் போட்டியில் இந்தியா த்ரில் வெற்றி. இலங்கையை 4 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி அசத்தல். இத்துடன் இன்றைய பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.